ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பரான உருளைக்கிழங்கு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது கறி குழம்பு மாதிரியே இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டாக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதுக்கு இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய துண்டாக நறுக்கி எடுத்துக்கலாம். நறுக்குனதுக்கப்புறம் தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு நிறம் மாறாமல் இருக்கும். இப்போது அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும் போது இது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது வந்து முழுமையாக வேக தேவையில்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சு எடுத்தால் போதும். அந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது ஒரு முப்பது பர்சன்டேஜ் மட்டும் உருளைக்கிழங்கு வெந்திருக்கும். இது நல்லா அஞ்சு நிமிஷம் கொதித்ததும் தண்ணியை வடிச்சிட்டு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு இதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நறுக்கியது, ஒரு சின்ன துண்டு இஞ்சி நறுக்கியது, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு வந்து எடுத்துக்கோங்க. இஞ்சியை விட கொஞ்சம் பூண்டு வந்து நிறைய எடுத்துக்கோங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து உங்களுக்கு வாய்வு இருக்கனால பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். இப்போ இது கூட ஒரு ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு ரெண்டு மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, அஞ்சாறு முந்திரி பருப்பை நம்ம இந்த வெங்காயத்தோடையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நேரம் மாறணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இதில் உங்ககிட்ட ஒரு வேளை முந்திரி பருப்பு இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதிலாக கசகசா சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு சின்ன தக்காளி நறுக்கியது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி மசிகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதும் ஆற விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக இதே பேன்லேயே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் தொடர்ந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணுங்கள். உருளைக்கிழங்கு வந்து லேசாக ஃப்ரை ஆகணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ அடுத்ததாக அடுப்பில் ஒரு வாணலி வச்சுக்கலாம். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சோம்பு போட்டுக்கலாம். அது பொரிஞ்சதும் கொஞ்சமாக பொடியாக நறுக்கிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக புதினா இலை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இது நல்ல ஃப்ளேவராக இருக்கும். புதினா இலை இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக கொத்தமல்லி இலை கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா சுருள்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாலாம் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கி விடுங்க.
எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா விழுது சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் மசாலா கரியாமல் இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா விழுதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இதை மிதமான தீயிலே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் அந்த மசாலா வந்து நிறம் மாறும். மாறினதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஃப்ரை பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே இன்றைக்கி ஒரு கால் கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி நீங்கள் வேக வச்சது கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் சேர்க்காம கூட செஞ்சுக்கலாம். உருளைக்கிழங்கோட கொஞ்சம் பட்டாணி சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் கொஞ்சம் பட்டாணி அதிகமாக சேர்க்குறீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கோட அளவை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம கிரேவி மாதிரி செய்கிறதுனால தண்ணி அளவாக சேர்த்துருக்கேன். நீங்கள் குழம்பு மாதிரி செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இதே மெத்தடை நீங்கள் குக்கர்லேயும் செய்யலாம். நம்ம கடையில் செய்கிறதுனால இந்தளவு தண்ணி சேர்த்துருக்கோம். குக்கரில் செய்யும்போது இதை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாகவே நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு அடுப்பை மிதமான தீயில வச்சு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இடையில இடையில கொதிக்கும் போது கரண்டியால் கலந்து விட்டு கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ சரியாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு பன்னெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஓரங்களில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு வர வரைக்கும் நீங்கள் கொதிக்க விடணும். அதுக்கப்புறமா பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி இலையை தூவிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக நல்லா மணக்க மணக்க சுவையான ஒரு உருளைக்கிழங்கு கிரேவி வந்து ரெடி. கண்டிப்பாக இதே அளவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே அளவில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கிரேவி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.